Tiruvannamalai Thirukkovilur ரோடாண்ட இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே எங்ககிட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகள் வந்து ரெடியாக இருக்குங்க சேல்ஸுக்கு.
எங்ககிட்ட முப்பது லட்சத்துலேருந்து வீட்டோட பட்ஜெட் ஆரம்பிக்குதுங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து பாருங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங்கு. உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு, ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா சைடு வாலில் வந்து டெக்ஸ்சர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பவர் இல்லாதனால லைட்டிங் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீடு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஹோமுங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெகோஷியபிள் தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா D T C P and R A approved பிளாட்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. டைட்டில் வந்து கிளியராக இருக்குது. உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ஸ்பேசஸாக இருக்குது. இந்த கிரானைட் டாப் பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா வந்து சிங்க் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுக்கலாம். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து ஃபுல்லாகவே சேஃப்டியாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.